Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேஸ் க்ரீம். இந்த ஃபேஸ் க்ரீமை வந்து ஆண் பெண் இருவருமே பயன்படுத்தலாம். ஒரு வயது குழந்தைகள் முதலே இந்த ஃபேஸ் க்ரீமை பயன்படுத்தலாம். உடல் முழுவதுமே போட்டுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதனால் 100% சைடு எஃபெக்ட் இருக்காது. நம்ம இயற்கையான முறையில் இது வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம இந்த ஃபேஸ் க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறோம். இது எல்லாருமே வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த க்ரீமை நீங்கள் போடுறனால உங்களோட ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டாக, சாஃப்டாக, சைனிங்காகவும் இருக்கும், நல்ல ஒயிட்டாகவும் ஆகும். குழந்தைகளை முதலே இந்த ஃபேஸ் க்ரீமை போட்டுகிட்டே வந்தீங்கன்னா உடல் முழுவதுமே அவங்களுக்கு போட்டு டெய்லியுமே நீங்கள் குளிக்க வைக்கலாம். அப்படி குளிக்க வைக்கும்போது ஸ்கின் ட்ரை ஆகாமவும் இருக்கும். உங்களோட ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். ஸ்கின் ப்ராப்ளம் எதுவுமே வராது. அப்புறம் உடலில் ஏற்படுகின்ற அந்த தழும்பு, காயங்கள் எல்லாமே மறையும். பெரியவர்களுக்கு ஏற்படுகின்ற முகத்தில் ஏற்படுகின்ற கரும்புள்ளிகள், கருவளையங்கள், தழும்பு, முக சுருக்கம் அது எல்லாமே நீங்கும். உங்களோட ஸ்கின்னே நல்லா ட்ரை ஆகாமல் நல்லா பளபளன்னு நல்லா சாஃப்டாக, ப்ரைட்டாக, சைனிங்காக இருக்கும். நீங்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள். இது வீட்டில் இருக்கிற பொருள் மட்டும்தான் நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து உங்களுக்கு 100% சைடு எஃபெக்ட்டு வராது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி நம்ம இந்த ஃபேஸ் க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இதில் ஆட் பண்ணுறோன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதில் பச்சை பயிறு எடுத்திருக்கோம். இது வந்து ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அப்புறம் எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு சீக்கிரமே வேணும்னா நீங்கள் சுடுதண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சிங்கன்னா ஒரு 1 ஹவர்லேயே உங்களுக்கு நல்லா ஊறிடும். இதனால் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். 2 மணி நேரம் நான் இதை ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இது நல்லா கழுவிட்டு அந்த வெறும் அந்த பச்சை பயிர் மட்டும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இந்த பச்சை பயிர் வந்து நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடியது, நல்ல சைனிங்காக பிரைட்டாக இருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இப்போ நம்ம பச்சை பயிரெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டோம். அடுத்தது நம்ம இதில் எடுத்துருக்கிறத வந்து குப்பை மேனி இலைகள் தான் நம்ம எடுத்திருக்கோம். ஒரு 4 கொத்து அளவுக்கு நம்ம குப்பை மேனி இலைகள் எடுத்துக்கலாம். இந்த குப்பை மேனி இலைகளை வந்து நம்ம தினந்தோறும் போடும்போது நம்மளோட உடலில் இருக்கிற அந்த காயம், தழும்பு எல்லாமே மாறும். நம்ம ஸ்கின்னும் நல்லா பிரைட் ஆகிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இந்த கரும்புள்ளிகள், கருவளையங்கள் எல்லாம் போகிறதுக்கும் முக சுருக்கம் நீங்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இது ஆண் பெண் இருவருமே இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த இலைகள்லாம் நம்ம எடுத்து நம்ம ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இந்த குப்பை மேனி இலைகளில் குழந்தைகள்லேருந்தே நம்ம பயன்படுத்தி வரும்போது அவங்க கீழே விழுந்த அந்த காயம், தழும்பெல்லாம் ஏற்படுறது எல்லாமே மறையும். உடலில் ஏற்படுகின்ற அந்த ஸ்கின் டிசீஸ் கூட சீக்கிரமே மறைஞ்சிரும். அவன் வந்து ஸ்கின் டிசீஸே அவங்களுக்கு வராது. நம்ம இந்த குப்பை மேனியை பயன்படுத்தும் போது ஸ்கின் டிசீஸ் 100% வராது. உங்களோட ஸ்கின் வந்து ரொம்ப நல்லாவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம குப்பை மேனி இலைகளை தனியாக எடுத்துட்டோம். இதை வாஷ் பண்ணிவிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம அந்த பச்சை பயிறு போட்டு அந்த மிக்சி ஜாரில் இந்த குப்பை மேனி இலைகளையும் போட்டுடலாம்.
அடுத்தது வந்து நம்ம இதில் யூஸ் பண்ணுறது வந்து கற்றாழை யூஸ் பண்ணுறோம். ஒரு சின்ன பீஸ் எடுத்தால் போதும். அது சைடில் இருக்கிற முட்களெல்லாம் நீக்கிடலாம். அந்த தோலையும் ஃபுல்லாக எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அது உள்ளே இருக்கிற அந்த ஜெல் மட்டும் நம்ம அதில் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம கட் பண்ண உடனே அதில் எல்லோ கலர் லிக்விட் மாதிரி வரும். அதை நம்ம ஃபுல்லாக சுத்தப்படுத்திடணும். சுத்தப்படுத்திட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் இதை யூஸ் பண்ணணும். இந்த கற்றாழை ஜெல் கூட நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா பளபளன்னு வைக்கிறதுக்கும், ஸ்கின்ல வந்து அந்த கரும்புள்ளிகள் கருவளையம் அதெல்லாம் நீக்கிறதுக்கும், புண்ணெல்லாம் இருந்தாலும் அதையும் ஆற்றுறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. உடலுக்கு வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியை தருது. இப்போ நம்ம இந்த ஜெல் மட்டும் எடுத்து நம்ம அந்த பவுலில் போட்டுக்கலாம். இந்த அளவு நம்மளுக்கு ஜெல் கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம நல்லா கொஞ்சம் வாஷ் பண்ணிகிட்டே வந்துடலாம். வந்துட்டு இப்போ இந்த மிக்சி ஜாரில் அந்த கற்றாழை ஜெல்லும் போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம இதில் எடுத்திருக்கிறது ஆவாரம் பூ தான். இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு கிடைக்கும். காஞ்சதும் இருக்குது. உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சா கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நீங்கள் காஞ்சது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆவாரம் பூ வந்து நம்மளோட உடலை வந்து தங்க மாதிரி மின்றதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதில் போடுற எல்லா இன்க்ரீடியன்ட்ஸுமே உங்களோட ஸ்கின் வந்து நல்லா தங்க மாதிரி பளிச்சுன்னு இருக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இது வந்து ஒரு 10 கிராம் அளவுக்கு நம்ம இந்த ஆவாரம் பூ போட்டிருக்கோம். அதில் வந்து ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி இதையெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். அந்த நல்லா உங்களுக்கு தொட்டாலே ரொம்ப நைஸாக இருக்கணும், பிறு பிறு நல்லா இருக்கக்கூடாது. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கோம். இதை வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த க்ரீம் வந்து நீங்கள் உடல் முழுவதுமே டெய்லியுமே போட்டு குளிக்கலாம். அதனால் உங்களோட ஸ்கின் வந்து நல்லா இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் இதை கண்டிப்பாக போட்டு டெய்லியுமே நீங்கள் குளிக்க வைங்க. அவங்க ஸ்கின்ல எந்த ப்ராப்ளமே வராது. பெண் குழந்தைகளாக இருந்தால் இது கூட நம்ம கஸ்தூரி மஞ்சளும் பெண்களுக்கும் இதில் கஸ்தூரி மஞ்சள் போட்டே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆண் குழந்தைகள்னால் அந்த மஞ்சளை தவிர்த்துட்டு நம்ம இந்த க்ரீமை மட்டும் யூஸ் பண்ணலாம். உங்களோட ஸ்கின்னே ரொம்ப பளபளன்னு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நான் கைகள்லையே போட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, கொஞ்சம் போல் எடுத்துட்டு நம்ம ஃபுல்லாக கைகளில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 செகண்ட் நல்லா மசாஜ் பண்ணி விட்டுறணும். மசாஜ் பண்ணி விட்டுட்டு ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் டெய்லியுமே போடலாம். உடல் முழுவதுமே இதை போடுங்க. நீங்கள் இதை வந்து ட்ரையாக கூட அரைச்சி வச்சுட்டிங்கன்னா டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பெண் குழந்தைகளுக்கு வந்து இதோட கஸ்தூரி மஞ்சளும் சேர்த்து போடும்போது குழந்தைகளிருந்தே அவங்களுக்கு போடும்போது தேவையற்ற முடிகள் எல்லாம் வராது. அவங்களோட ஸ்கின்னே ரொம்ப நல்லா பளபளன்னு இருக்கும். ஆண் குழந்தைகளுக்கும் நீங்கள் போடலாம். ஆனால் மஞ்சளை தவிர்த்துட்டு நீங்கள் இதை மட்டும் போடுங்க. உங்கள் ஸ்கின் ரொம்ப நல்லா பிரைட்டாக இருக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நீங்கள் அதை வந்து எல்லாம் ஒரு 100 100 கிராம் அளவுக்கு வாங்கி கொஞ்சம் வெயிலில் வச்சுட்டு எடுத்து நீங்கள் ட்ரையாக அரைச்சி வச்சுக்கலாம். டெய்லியுமே குழந்தைகளுக்கு இதை போடுங்க. நீங்களும் இதை போட்டுக்கலாம்.
1 வயதிலிருந்து 80 வயது வரைக்குமே இதை யூஸ் பண்ணலாம்.
முக சுருக்கங்கள் எல்லாமே நீக்குது. தழும்பு மங்கு எல்லாம் நீக்கப்படுது. கருவளையம் கரும்புள்ளிகள் எல்லாம் நீக்குது. குழந்தைகளுக்கு வந்து உடம்புல ஏற்படுகின்ற இந்த புண்ணு, கீழே விழுந்து புண்ணு ஏற்பட்டால் கூட இதெல்லாமே போட்டால் உங்களுக்கு அது எல்லாமே சரியாகுது. தழும்புகள் கூட சரியாகுது. இந்த வீடியோ உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.